Welcome to my channel Agathiya Village. இன்றைக்கி நம்ம பீக்கங்காய் தொலியை வச்சு ஒரு துவையல் பண்ண போகிறோம். அதுக்கு நான் ரெண்டு பெரிய பீக்கங்காய் எடுத்துருக்கேங்க. கொஞ்சம் பிஞ்சு பீக்கங்காயை எடுத்துக்கிட்டிங்கன்னா தொலி நல்லாயிருக்கும். இப்போ அது மேலே இருக்கிற தொலியை நம்ம இந்த மாதிரி சீவி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் நல்லா துருவி எடுத்துட்டேன். அது மேலே அந்த நரம்பு மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக அதையெல்லாம் நீங்கள் ரிமூவ் பண்ணிடுங்க. அதுக்கு இப்போ நான் ஒரு கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். அது கூட நான் சட்னிக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சைக்கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். பச்சைக்கடலைப்பருப்பு எப்பவுமே கடைசியாக சேர்க்காதீங்க. துவையலுக்கு ஃபஸ்ட்டே சேர்த்திங்கன்னா தான் நல்லா வறு வறுக்க முடியும். நல்லா வறுவட்டு வரும். அப்போ தான் பாருங்கள், நல்லா வணக்கிக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வறுத்ததுக்கு அப்புறமா நம்ம துருவி வச்சுருக்கிற பீக்கங்காய் தொலியை மேலே சேர்த்திக்கலாம். இப்போ ரெண்டையுமே நல்லா வணக்கிக்கோங்க. இந்த தொலி வந்து கலர் மாற வரைக்கும் கொஞ்சம் வணக்கணுங்க. அதுக்கப்புறமா நான் அரைக்கப் அளவுக்கு வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். அது கூட காரத்துக்கு ரெண்டு காஞ்ச மிளகாய், அப்புறம் கூட லைட்டாக கொஞ்சம் வாசத்துக்கு நான் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மல்லி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வணக்கிக்கோங்க. பீக்கங்காய் தொலி வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வண வணக்கிக்கோணும். கூடவே நான் ரெண்டு பூண்டு பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் கூட சேர்த்திக்கிறேன். பாருங்கள், நல்லா வணக்கியாச்சு. கலரும் அப்படியே நல்லா ப்ரௌனிஷ் ஆயிடுச்சு. இப்போ அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதையும் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போது தேங்காயும் சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வறுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. இப்போது ஒரு சின்ன எலுமிச்சம்பழ அளவுக்கு புளியை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் சட்னிக்கு தேவையான ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம இதையே வறுத்தாச்சுங்க. ஒரு கால் மணி நேரம் போகிறோம், நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் அரைச்சி எடுத்துட்டேன் சட்னியை. இப்போ இந்த சட்னி நம்ம தாளிச்சிக்கலாம். அதுக்கு இன்னொரு கடாயில் நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கலாம். அப்புறமா தாளிக்கிறதுக்கு கடுகு கால் ஸ்பூன். அப்புறமா கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம கொஞ்சமாக கருகாப்பிலும் கூட ஆட் பண்ணி தாளிச்சிக்கலாங்க. பாருங்கள், நம்மளோட பீக்கங்காய் தொலி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து கெட்டியாக ஓரளவுக்கு நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா சாப்பாடு கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். கூட இட்லி தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தால் இருக்கிற பெல் சிம்பிளையுமே ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாங்க சாப்பிடலாம்.